ADMK ஆட்சியின் போது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கி மோசடி செய்ததாக செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்தது. அப்போது அவருக்கு திடீரென ஏற்பட்ட நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவரது இருதய பகுதியில் அடைப்பு இருந்ததை அடுத்து அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. உடல்நிலை சீரானதை அடுத்து புழல் சிறையில் செந்தில் பாலாஜி அடைக்கப்பட்டார். அப்போது அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என ஆளுநர் ரவி தமிழக முதலமைச்சருக்கு உத்தரவிட்டார். ஆனால் அமைச்சரவையை மாற்றுவதும் தன்னுடைய அதிகாரம் என முதலமைச்சர் MK.STALIN மறுப்பு தெரிவித்திருந்தார். இதனால் ஆளுநர் ரவியே தனிப்பட்ட முறையில் அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்கினார். ஆனால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் தனது உத்தரவை தானே நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு பலமுறை செந்தில் பாலாஜி முறையிட்டார். ஆனால் அமலாக்கத்துறையின் கடும் எதிர்ப்பால் ஜாமீன் நிராகரிக்கப்பட்டது. இதனையடுத்து தானாகவே முன்வந்து அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தார். செந்தில் பாலாஜி வசமிருந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு முத்துசாமியிடம் பிரித்து வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ஜாமீன் கோரி மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்த நிலையில் ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 471 நாட்களுக்கு பிறகு இன்று மாலை சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி வெளியே வருவார் என தகவல் வெளியாகியுள்ளது. எனவே முதலமைச்சர் MK.STALIN தலைமையிலான அமைச்சரவை பதவியேற்று 3 வருடங்கள் நிறைவு பெற்று 4வது ஆண்டில் சென்று கொண்டிருக்கிறது. எனவே அமைச்சரவையில் மாற்றம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கும் வகையில் துணை முதலமைச்சர் பதவியோடு உள்ளாட்சித்துறை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை முதலமைச்சர் ஸ்டாலின் 4 முறை அமைச்சரவையை மாற்றி அமைத்து உத்தரவிட்டுள்ளார். முதலாவதாக ராஜகண்ணப்பனிடமிருந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோர் துறை ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் பதவியிலிருந்து நாசர் நீக்கப்பட்டார். மேலும் ஐ பெரியசாமி, பெரிய கருப்பன், மெய்யநாதன், ராமச்சந்திரன், மதிவேந்தன் உள்ளிட்ட சிலரது இலாக்காக்கள் மாற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த உதயநிதிக்கும் TRB ராஜாவுக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுத்தார்கள். பழனிவேல் தியாகராஜனிடமிருந்த நிதித்துறை மாற்றப்பட்டு அவருக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை வழங்கப்பட்டது. இந்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு எப்போது ஜாமீன் கிடைக்கும் என அப்போது அமைச்சரவை மாற்றம் செய்யப்படலாம் என எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த வகையில் தற்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது. எனவே தமிழக அமைச்சரவை விரைவில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு ஒதுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அவருக்கே ஒதுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. புதிய அமைச்சர்களாக சேலம் ராஜேந்திரன் மற்றும் ஆவடி நாசர் பெயர் அடிபடுகிறது. மேலும் 2 அமைச்சர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சரவை பதவியேற்பானது அமாவாசைக்கு பிறகு, அதாவது அக்டோபர் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது.